நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. நீங்க என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, ஆளுநர் கேட்ட ஒத்த கேள்வி அலறி அடித்து கொண்டு அவசர அவசரமாக ஓடி வந்து பதிலளித்த முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள். ஆளுநர் கேட்ட மாதிரி தமிழகத்தில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கிறாங்க, யாருமே கேட்கவே இல்லை. முதல்வரை பொறுத்த வரைக்கும் 2 மாத காலமாக இதை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வராரு எல்லா மேடைகளிலும். கண்டிப்பாக திமுக எதிராக இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு இந்த சந்தேகம் இருந்திருக்கும். கூட்டணி கட்சிகளுக்கும் முதல்வர் அவர்கள் எல்லா மேடையிலும் இது சொல்றாரு, இதுக்கு என்னதான் விளக்கம்? எது எதுவோ பேசிட்டு வந்து கடைசியில இதை சொல்றாரு, இதுக்கு என்னதான்டா அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி கட்சிகள் தைரியமா கேட்க முடியாது. ஆனா எதிர்கட்சியா இருக்கிறவங்க இதை கேட்டிருக்கலாமா இல்லையா? ஆனா கேட்கவே இல்லை. ஆளுநர் மட்டும்தான் அழுத்தம் திருத்தமா ஒத்த கேள்வி கேட்டாரு, தமிழ்நாடு யாருடன் போராடும்? பதில் சொல்லுங்க. நானும் தமிழ்நாடு முழுவதும் போறேன், எல்லா சுவர்களிலும் வந்து தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று எழுதுகின்றார்கள். தமிழ்நாட்டில் சண்டையும் இல்லை, யாரும் எதிர்த்து போராடவும் இல்லை. எதற்காக எல்லா செவுத்திலையும் இதை எழுதிக்கிட்டே இருக்கிறீங்க? பதில் சொல்லுங்க அப்படின்னு வந்து ஆளுநர் அவர்கள் கேட்கின்றார். நியாயமா எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும், ஏம்பா 4.5 ஆண்டா நீ வந்து ஆட்சியில் இருக்கிற, நாங்க தான் உங்களை எதிர்த்து போராடுகின்றோம், உங்க ஆட்சியில் நடந்த ஊழல்களை எதிர்த்து போராடுகின்றோம், மணல் கொள்ளை, மலை ஆக்கிரமிப்பு, நில ஆக்கிரமிப்பு என்று சொல்லிட்டு அனுதினமும் பாலியல் வன்புணர்வுகள், முதியோர் கொலைகள், சட்ட ஒழுங்கு சீர்கேடு, அகால மரணங்கள், பெரும் விபத்துக்கள், கள்ளச்சாராய மரணங்கள், கிட்னி திருட்டுக்கள் என்று சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டே இருக்குது. இதை எதிர்த்து தான் நாங்கள் போராடி கொண்டு இருக்கின்றோம். இது நாள் வரைக்கும் எங்களால் ஊழலை ஒழிக்க முடியல, நில அபகரிப்பு புகாரை தடுக்க முடியல, திமுக காரங்களுடைய அடாவடியை தடுக்க முடியல. அதனால எங்களுடைய போராட்டம் தொடரும். திமுக அரசாங்கத்துக்கு எதிராக நாங்கள் போராடுவது நியாயமான காரியம். ஆனா ஆளுங்கட்சியா இருந்துகிட்டு தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று சொல்றியே, எதற்காக இதை சொல்ற நீ? உங்ககிட்ட அதிகாரம் இருக்குது, அமைச்சர் பெருமக்கள் இருக்கிறாங்க, 39 எம்பிக்கள் இருக்கிறாங்க. மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து 39 எம்பிக்களை வச்சு போராடலாம். எல்லா வாய்ப்புகளும் உங்ககிட்ட இருக்கின்ற பொழுது தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு போராடும் அப்படின்னு சொல்றீங்க, ஏதாவது லாஜிக்கா இருக்குதா? எதனால இதை நீ சொல்லிட்டு இருக்கிற? யாரை ஏமாத்த சொல்லிட்டு இருக்கிற சொல்லு அப்படின்னு எதிர்கட்சிகள் கேள்வி கேட்டிருக்கணும் நான் எப்படி. ஆனா எதிர்கட்சிகளை கேட்காதனால ஆளுநரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு யாரை எதிர்த்து போராடும் பதில் சொல்லுங்க அப்படின்னு டப்புன்னு கேட்டுட்டாரு நம்ம ஆளுநர்.
சரி, ஆளுநர் கேட்ட விஷயத்தை எதிர்க்கட்சிகள் எடுத்து அரசியல் பண்ணா என்ன பண்றது? நாமளும் மேடையில போயிட்டு என்னென்னவோ பேசுறோம். ஆனா அடுத்து வருகின்ற தேர்தலுக்கு நாம கையில் எடுத்திருக்கக்கூடிய ஸ்லோகன் தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்பது. அதனால இதை வச்சு ஏதாவது ட்விஸ்ட் பண்ற போறாங்க, நாம போய் விளக்கம் அளித்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் முதல்வர் ஓடோடி வந்திருக்கின்றார். முதல்வரை பிடிக்காதவங்க நிறைய பேர் தமிழகத்தில் இருக்காங்களாம். முதல்வருக்கு எதிராக பல சூழ்ச்சிகள் செய்யறாங்களாம், அவதூறு பரப்புறாங்களாம், திமுக ஆட்சிக்கு எதிராக வன்மங்களை கக்குறாங்களாம். அவங்கெல்லாம் யாரா என்று கேட்கின்ற போது திராவிட கழகத்துடைய நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்டு நம்ம முதலமைச்சர் ஐயா பேசுகின்ற போது சொல்றாரு, சாதி வெறியர்கள், மத வெறியர்கள், பழமைவாதிகள், தமிழக வளர்ச்சி அடையக்கூடாது என்று நினைக்கின்றவர்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு சில அடையாளங்களை கொடுத்து இவங்களுக்கு மட்டும்தான் திமுக பிடிக்காது, என்னையும் பிடிக்காது அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுகின்ற எதிர்க்கட்சிகளுக்கு மத சாயமும் சாதி சாயமும் பூசி பிற்போக்கு தனம் என்று சொல்லிட்டு திமுக தவறுகளை மூடி மறைக்கலாம்னு சொல்றாரு. என்னவோ தமிழ்நாட்டுடைய உன்னதத்துக்காக முதல்வர் வந்து பாடுபடுற மாதிரியும், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளும் வந்து பாத்தீங்கன்னா பழமைவாதத்துக்கும் பெண்ணடிமை தனத்துக்கும் ஆதரவாக பாடுபடுற மாதிரி புரட்சியை பேசிக்கிட்டு வராரு முதல்வர். யாராவது கேட்பாங்க என்று எதிர்பார்த்தாங்க. ஆனா ஆளுநர் கேட்டார், யாருடன் எதிர்த்து போராடும்? முதல்ல பதிலை சொல்லு, நீ எதற்கு தேவையில்லாத வெட்டி விளம்பரங்கள் சேவத்துல எழுதிக்கிட்டே இருக்கிற அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களை பொறுத்த வரைக்கும் முதலாவதாக என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கின்ற போது, தமிழ்நாடு யாருடன் போராடும் என்று ஆளுநர் கேட்டுள்ளார். இந்தி மொழியை ஏற்றுக்கொண்டால்தான் கல்வி நிதியை கொடுப்போம் என இருக்கும் ஆணவ திமிருக்கு எதிராக போராடும். ஒரு திட்டத்தை ஏற்றுக்கொண்டா மட்டும்தான் அந்த திட்டத்திலிருந்து நிதி வரும். இது முதல்வருக்கு தெரியும். ஆனா 5 ஆண்டு காலம் அரசியல் இருக்கிறோம், தவறு, ஆட்சியில் இருக்கின்றோம். ஆனா நாம இப்போ வந்து இதெல்லாம் ஏன் செய்யல, அதெல்லாம் ஏன் செய்யல அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா நாம பதில் சொல்ல முடியாது. நம்ம தப்பிக்கணும்னா மத்திய அரசாங்கத்தை தான் கை காட்ட முடியும். அதனால தான் பத்தியா கல்விக்கு கூட நிதி கொடுக்கலையே, அதை எதிர்த்து போராடுவோம் அப்படிங்கிறாரு. இரண்டாவது பாருங்க, பயங்கர ட்விஸ்ட். அறிவியல் மனப்பான்மையை விதைக்கும் கல்வி நிலையங்களுக்குள் சென்று மூட நம்பிக்கையும் புரட்டு கதைகளையும் சொல்லி இளம் தலைமுறையை நூற்றாண்டு பின்னோக்கி இழுக்கும் சதிக்கு எதிராக போராடும். யாரு கல்வி நிலையங்கள்ல போயிட்டு பிற்போக்குத்தனத்தை விதைக்கிறாங்கன்னு நமக்கு தெரியவே இல்லை. நம்ம ஆளுநரை பொறுத்த வரைக்கும் IPS முடிச்சவர். அது மட்டும் இல்லை, தேசிய பாதுகாப்பு துணை ஆலோசகராக இருந்திருக்கின்றார். அவருக்கு மூட நம்பிக்கை கிடையாது, இறை நம்பிக்கை உண்டு. அதே மாதிரி பாஜக கொண்டு வந்திருக்கின்ற புதிய கல்விக் கொள்கையில எங்கேயும் காவி சாயமும் கிடையாது. புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்தவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அறிவியல் அறிஞர்கள், இத்தனைக்கும் இஸ்ரோ விஞ்ஞானிகள் தான் கொண்டு வந்தாங்க, பாஜகவினர் கொண்டு வரல. அதனால கல்வி நிலையங்கள்ல எந்த இடத்துல காவி சாயமும் பிற்போக்குத்தனத்தையும் புகுத்துனாங்கன்னு தெரியல. அதற்கு பிறகு என்ன சொல்றாருன்னா, உச்சி மண்டை வரை மதவெறியை ஏற்றிக்கொண்டு எதற்கெடுத்தாலும் மதத்தை பிடித்து கொண்டு நாட்டின் வளர்ச்சியை தடுக்கும் தந்திர கும்பல்கள் தலையெடுக்காமல் போராடும். யாருக்கு தலைக்கு மேல மதவெறி வந்துருச்சுன்னு நமக்கு தெரியல. ஒருவேளை மோடிக்கு சொல்வாரோ, இல்ல அமித்ஷாவுக்கு சொல்வாரோ? 12 ஆண்டு காலமாக இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். காங்கிரஸ் ஆட்சி காலத்திலேயாவது வந்து பாத்தீங்கன்னா எல்லை மோதல்கள், நாட்டில் மத மோதல்கள் இருந்தது. ஆனால் அவங்கெல்லாம் வந்து ஆட்சி விட்டு போன பிறகு பாஜக ஆட்சிக்கு வந்தது. எந்த இடத்திலும் வந்து பாஜக ஆளுகின்ற மாநிலங்களிலும் சாதி மோதல் அல்ல, மத மோதலும் இல்லை. பாஜக மத்தியிலிருந்து இந்தியாவை ஆளுகின்ற போதும் மத மோதலோ சாதிய மோதலோ இல்லை. அதோட தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவும் உலகமே திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு இந்தியாவுடைய கௌரவமானது வளர்ந்திருக்குது. ஆனா உச்சி மண்டை வரைக்கும் யாருக்கு மதவெறி இருக்கிறது நமக்கு தெரியல. தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லாதவங்களுக்கு உச்சி மண்டை வரைக்கும் மதவெறி ஏறல. விநாயகர் சதுர்த்திய தேசிய விழாவாக பார்க்காம கட்சி வளர்க்கின்ற விழாவாகவும் மத விழாவாகவும் பார்த்துட்டு வாழ்த்து சொல்லாதவங்களுக்கு உச்சி மண்டை வரைக்கும் மதவெறி ஏறல. ஆனா அனைத்து மதத்தினருடைய விழாக்களுக்கும் வாழ்த்து தெரிவிக்கக்கூடியவங்களும் எந்த மதத்தை பற்றியும் மேடையின் மீது ஏறி அவதூறு இல்லாம பேசுறவங்களும் வந்து பாத்தீங்கன்னா உச்சி மண்டை வரைக்கும் மதவெறி ஏறி போச்சு அப்படின்னு விமர்சிக்கிறாங்கப்பா. இது லாஜிக்காவே இல்லையே அப்படின்னு பார்க்கின்ற அதே தருணத்துல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளை மக்களின் விருப்பத்துக்கு மாறாக நெருக்கும் ஜனநாயக விரோதிகளுக்கு எதிராக போராடும். நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஆட்சிக்கு வந்து 4.5 ஆண்டாச்சு. பாஜக மீது வைக்காத குற்றச்சாட்டே இல்லை, போடாத பழியே இல்லை. அதே மாதிரி கோட்டை ஈஸ்வரன் கோயில்ல சிலிண்டர் வெடி விபத்து நடந்தது. அது தற்கொலை படை தாக்குதல் தான். ஆனா ஒருவேளை காங்கிரஸ் மட்டும் ஆட்சியில் இருந்ததுன்னு வச்சுங்களேன், முதலமைச்சர் வைத்த விமர்சனத்துக்கு இந்நேரம் ஆட்சியை கலைச்சிருப்பாங்க. 96 முறை இந்திரா காந்தி மட்டுமே ஆட்சியை கலைச்சிருக்காங்களாம். மொத்தத்தில் 100க்கும் மேற்பட்ட முறை வந்து பார்த்தீங்கன்னா மாநில அரசாங்கங்களை கலைத்து கலைத்து விளையாடிய காங்கிரசுடன் கூட்டணி வச்சுக்கிட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கங்களை மக்கள் விருப்பத்துக்கு எதிராக நெருக்கும் ஜனநாயக விரோதிகளுக்கு எதிராக போராடும்னு சொல்றாரு. உண்மையாவே பாஜக அரசாங்கமானது மாநில அரசாங்கத்துக்கு நெருக்கடி கொடுக்குதே என்ன? எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒன்றும் நெருக்கடி தர மாதிரி தெரியல. அதற்கு பிறகு என்ன சொல்லிருக்காங்க பார்க்கலாமா? ஆளுநரின் அதிகார அத்துமீறல்களுக்கு எதிராக ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்துக்கு சென்று மாநில உரிமைகளை நிலைநாட்டும், அரசியல் சட்டத்தின் மாண்பை சிறுமைப்படுத்தும் எண்ணம் கொண்டவர்களுக்கு எதிராக தொடர்ந்து போராட்டம்.
அரசியல் சட்டத்தை யானை மீது ஊர்வலமாக கொண்டு வந்தவர் தான் நம்ம மோடி அவர்கள். முதன்முறையாக பதவி ஏற்கின்ற போது அரசியல் சாசன சட்டங்களை பார்லிமெண்ட்டுடைய படிக்கட்டில் வச்சு கீழே விழுந்து கும்பிட்டு, இதுதான் புதிய கீதை என்று சொல்லி, எனக்கு இதுதான் பகவத்கீதை என்று சொல்லி பதவி ஏற்றுக்கொண்ட மோடி அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்தையே வந்து பார்த்தீங்கன்னா சிறுமைப்படுத்துகின்றார்களாம். இது முதல்வருடைய பார்வையாக இருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய தொழிற்சாலைகளை, தொழில் வளர்ச்சியை, வேலை வாய்ப்புகளை அடுத்த மாநிலத்துக்கு மிரட்டி அழைத்து செல்லும் சதிகாரர்களுக்கு எதிராக போராடும். நான் ஒரு கம்பெனி தொடங்குறேன், யோ இங்கெல்லாம் நீ கம்பெனி தொடங்கின அவ்வளோதான், வா என் மாநிலத்துக்கு அப்படின்னு ஒருத்தனை சட்டையை பிடிச்சி நான் இழுத்து போனேன்னு வச்சுக்கேன், எனக்கு அதிகாரம் இருக்குதுன்னு சொல்லிவிட்டு எனக்கு பயந்துக்கிட்டு பல கோடி ரூபாயை என் மாநிலத்தில் வந்து முதலீடு செய்வானா? எங்கே கட்டமைப்பு இருக்கிறது, எங்கே நிலையான ஆட்சி இருக்குது, எங்கே தொழிற்சாலைக்கு எதிராக போராட்டம் நடத்தாமல் இருக்கிறாங்க, எங்க வளர்ச்சிக்கான வாய்ப்பு இருக்குது, எங்க திறன்மிக்க வேலையாட்கள் இருக்கிறாங்க, உற்பத்தி செலவு எங்க இருக்கிறது, ரெண்டாவது ஒரு மாநிலம் எந்த அளவுக்கு சலுகை கொடுக்கிறது, எவ்வளவு மணி நேரம் வேலைக்காரங்க ஒர்க் பண்ணுவாங்க, உற்பத்தி எங்க பெருகும், பிரச்சனை இல்லாமல் எப்படி ஏற்றுமதி பண்ண முடியும் அப்படின்னு எல்லா வாய்ப்புகளும் பார்த்து தான் முதலீடு பண்ணுவாங்களே கண்டி எவனையும் சட்டையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வர முடியாது. நம்ம முதலமைச்சர் கூட வந்து பார்த்தீங்கன்னா பல நாடுகளுக்கு போயிருக்காரு. எவரையாவது வந்து அதிகாரத்தை பயன்படுத்தி சட்டையை பிடிச்சி கொண்டு வந்து தொழில் தொடங்குங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? யாராவது அந்த மாதிரி வந்து அதிகாரம் இருப்பது என்பதற்காக பயந்துகிட்டு தொழில் தொடங்குவாங்களா? அப்படியே தொழில் தொடங்கினாலும் சரி, எத்தனை நாளைக்கு அந்த இடத்துல நீடிக்கும்? அப்போ அந்நிய முதலீட இங்க கொண்டு வர்றதுக்கு உங்களுக்கு திறன் இல்லை, அடுத்தவங்க மீது பழி போடுறீங்களா அப்படின்னு பாஜகவினர் கேட்கிறாங்கப்பா. அதற்கு பிறகு RSS ஆசியுடன் இந்திய மக்களின் ஒற்றுமையை சீர்குலைத்து மீண்டும் மனு தர்மத்தை நிலைநாட்ட துடிக்கும் ஆதிக்க வெறியர்களுக்கு எதிராக போராடும். மனு தர்மம் மனு தர்மம் அப்படிங்கிறாங்க. நீங்க என்னைக்காவது ஒரு நாள் மனு தர்மத்தை இல்ல மனு தர்மத்துடைய அட்டையை பார்த்துருக்கீங்களா? இல்ல உங்க குடும்பத்தில் இருக்கவங்க யாராவது ஒருத்தர் மனு தர்மத்தை கடைபிடிக்கிறாங்களா? இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற யாருக்குமே வந்து மனு தர்மம் என்ற ஒன்று இருந்ததாகவும் அது இந்து மதத்துக்கு சொந்தமானதாகவும் யாரும் சொல்லவே இல்லை. நானும் பக்தி இலக்கியங்கள் படிச்சிருக்கேன், காவியங்கள் படிச்சிருக்கேன், மகாபாரதம் மற்றும் ராமாயணம் என்ற இதிகாசங்கள் கூட படிச்சிருக்கேன். ஆனா எந்த இடத்திலும் சரி மனு தர்மம் பற்றி குறிப்பிடவே இல்லைங்க. இது முக்கியமான விஷயம். உலகத்துக்கே பொதுவான வள்ளுவருக்கு காவிக்கரை பூசுவது முதல் கீழடியின் உண்மைகள் நிலத்துக்கு அடியிலேயே புதைந்து போக வேண்டும் என்று நினைப்பது வரையிலான வன்மம் இருக்கிறதே, அதற்கு எதிராக போராடும்.
ஆனா கீழடியில நீங்க நிறைய ஆதாரங்களை கண்டுபிடிச்சிருக்கீங்க. அறிவியல் பூர்வமாக நிறுவ வேண்டும். சில ஆதாரங்களை கொடுங்க ஐயா. ஆதாரங்களை கொடுக்காம அப்படியே நீங்க காலதாமதம் பண்ணுவது கீழடியினுடைய உண்மை உலகுக்கு தெரியாம இருக்குதியா அப்படின்னு கேட்டா, என்னவோ அறிவியல் பூர்வமான ஆதாரத்தை கொடுத்துட்டோம், நாங்க கொடுத்தது கொடுத்துதான், நீ அறிவிக்க வேண்டும் என்று அழுத்தம் தந்தா எப்படி இந்திய தொல்லியல் துறையானது அதை அங்கீகாரம் செய்யும்? சரி, அரசியல் ரீதியாக இப்ப கொடுத்திருக்கக்கூடிய ஆவணங்களின் அடிப்படையில கீழடியை நாம அங்கீகாரம் செஞ்சிடறோம். ஆனா உலக அளவுல போகின்ற போது இந்த அங்கீகாரம் கேள்விக்குறி ஆச்சுன்னு வச்சுங்களேன், இந்தியாவுக்கு எவ்வளவு பெரிய கெட்ட பேரு. அந்த நாட்டுல பழமையான இடங்கள் இருக்குன்னு சொல்றாங்க, அறிவியல் தரவு இல்லாம அப்படியே அங்கீகாரம் பண்ணிக்கிறியா அந்த அரசாங்கம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். வள்ளுவம் பொதுமறை, எல்லோருக்கும் பொதுவானவர் வள்ளுவர், தப்பு கிடையாது. வள்ளுவர் காலத்துல என்ன மதம் இருந்தது? இல்ல மதமற்றவராக இருந்தாரா? குறிப்பா இந்து மதம் தான் இருந்திருக்கும். ஏன்னா வள்ளுவருடைய குறள்லேயே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்து மத தெய்வங்கள் என்று சொல்லப்படுகின்ற பல தெய்வங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். அதனால அடிப்படையில வள்ளுவரை பொறுத்த வரைக்கும் காவி கூட்டத்துல இருந்தவர் தான். அதனால வள்ளுவரை பொறுத்த வரைக்கும் கொட்டையுடன் பட்டையுடன் தான் அவரை எப்போதும் படம் போடணும். அண்ணா வந்த பிறகுதான் பட்டையும் கொட்டையும் நீக்கிட்டாங்க. ஆனா எல்லோருக்குமான வள்ளுவருக்கு பட்டை இருந்தா என்ன, கொட்டை இருந்தா என்ன, அப்படியே ஏத்துக்க மாட்டீங்களா? உங்களை பட்டையும் கொட்டையும் ஏன் தடுக்குது? வள்ளுவருடைய அறிவும் ஆற்றலும் உலகத்துக்கு அவர் தந்த பொதுமறை திருக்குறளும் அவரை உங்களுடன் உங்களாக சேர்க்க முடியலையா? அப்போ உங்களுக்கு மதவெறி இருக்குதா? இல்ல உங்களுக்குள்ள உங்க மத அடையாளம் இருக்குதா? இல்ல வள்ளுவருக்கு பட்டை போறதுனால அவரு இந்து மத அடையாளமா போயிடுறாரு, நீங்க மட்டும் தான் கொண்டாடுவீங்க, நாங்களாம் கொண்டாட மாட்டோம் அப்படின்னு சொல்றது எந்த விதத்திலும் நியாயம்? ஒரு இந்துவை இந்துவாவே ஏத்துக்க, இந்து தன்னுடைய அடையாளத்தை தொலைச்சிட்டு வந்தாதான் நீ வந்து உலகம் முழுவதும் ஏத்துக்குவியா? ஒரு இஸ்லாமியன் இஸ்லாமியனா வரான், ஒரு கிறிஸ்துவன் கிறிஸ்துவனா வரான். ஆனா வள்ளுவர் மட்டும் ஏயா எந்த ஒரு அடையாளமும் இல்லாம மொட்டையா வரணும்? அவருடைய தனித்துவத்தை ஏன் நீங்க மறைக்கிறீங்க? தொடர்ந்து டீலிமிட்டேஷன், தொகுதி மறுவரை, இதை பற்றி மத்திய அரசாங்கமானது பேசவே இல்லைங்க. ஆனா நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் தேர்தலுக்காக கையில நம்ம கிட்ட ஒண்ணுமே கிடையாது, இதையாவது எடுப்போம். தமிழ்நாட்டு மக்கள் அலறுவாங்க இல்லையா? எதை வச்சு பீதி கலப்ப முடியுமோ அதை வச்சு பீதி கலப்புறாங்க. நம்மளுக்கு மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறையறை செஞ்சாங்கன்னா 39 தொகுதி என்பது 30 தொகுதியாக மாறிவிடும். ஐயோ 9 தொகுதி போயிடும், 8 தொகுதி போயிடும். இப்போ இருப்பதற்கே நம்மளுக்கு அங்கீகாரம் கிடையாது. இன்னும் தொகுதியை குறைச்சிட்டாங்கன்னா நம்ம குரலானது மத்திய அரசாங்கத்தை எப்படி கேட்கும்? அதனால தெற்கே இருந்து குரல்கள் வரக்கூடாது என்பதற்காக வடக்கே மட்டும் நம்ம ஆதரவாளர் வச்சு தொடர்ந்து வெற்றி பெறணும் என்பதற்காக நம்மளுக்கான தொகுதியை மக்கள் தொகை அடிப்படையை வச்சு குறைச்சிட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டீலிமிட்டேஷன் பத்தி மத்திய அரசாங்கம் எந்தவித அறிவிப்பும் இல்லை இன்னும். ஆனா அதற்குள்ள பயம் காட்டுறாரு நம்ம முதலமைச்சர். அதற்கு பிறகு ஏகலைவனுடைய கட்டை விரலை கேட்பது போல திணித்திருக்கும் நீட் என்னும் பலிபீடத்துக்கு எதிராக போராடும். நீங்க தான் சொன்னீங்க 2021 நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்து நீட் ரத்துன்னு. ஆனா திடீர்னு இப்போ மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக போராடுறீங்க. காந்தி செல்வன் என்ற மருத்துவ இணையமைச்சர் தான் வந்து பாத்தீங்கன்னா முதல் முறையாக இந்த நீட்டை அறிமுகப்படுத்துறாரு. இந்த நீட்டு வேண்டும் என்று நீதிமன்றத்தில் போராடினது ப. சிதம்பரத்தினுடைய மனைவி நளினி அவர்கள். மொத்தத்தில் நீட்டுக்கு பிரதான காரணமாக இருந்தது யாரு? ஏகலைவனுடைய கட்டை விரலை கேட்டது யாரு? திமுக, காங்கிரஸ். ஆனா பாஜக மீது பழியா? இந்த உண்மையெல்லாம் சொன்னோம்னு வச்சுங்களேன், உடனடியாக நம் மீது கோவப்படுவாங்க. இதெல்லாம் எதிர்த்து போராட வேண்டியது நாங்க தான். நீட்டை நீக்கிறேன்னு சொன்னீங்களே, நீக்கினீங்களா அப்படின்னு நாங்க தான் கேள்வி கேட்கணும். எத்தனை ஆண்டு காலத்துக்கு தான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாம இன்னொருத்த மீது பழி போட்டு தப்பிச்சுக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னு நாங்க தான் கேள்வி கேட்கணும். ஆனா நீங்க என்னடான்னு கேட்டீங்கன்னா, ஏகலைவனுடைய கட்டை விரலை கேட்பது போன்ற நீட்டை திணிச்சிட்டீங்க, எங்களுடைய மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ கனவை சிதைச்சிட்டீங்க அப்படின்னு எத்தனை நாளைக்கு கூப்பாடு போட போறீங்கன்னு தெரியல. அதற்கு பிறகு நாட்டையே நாசப்படுத்தினாலும் தமிழ்நாடு மட்டும் 11.19% வளர்ச்சி பெற்று பிற மாநிலங்களுக்கு ஒளி காட்டுதே என்று நாள்தோறும் அவதூறுகளை பரப்பி கலவரம் நடக்காதா என்று ஏங்கி கிடக்கும் நரிகளுக்கு எதிராக போராடும். உண்மையாக சில பேர் தமிழ்நாட்டில் புரட்சி வராதா, போராட்டங்கள் வலுக்காதா அப்படின்னு எதிர்பார்த்து காத்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இந்த தமிழகத்தை 22 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்ட திமுகவால தான் இந்த தமிழ்நாடு வளர்ந்ததுன்னு சொல்றாங்க பாருங்க. நம்மளாம் எவ்வளவு பெரிய ஏமாளி பாருங்க. தமிழ்நாட்டை அதிக காலம் ஆண்டது அதிமுக, 31 ஆண்டு காலம். அவங்களால கொண்டு வராத வளர்ச்சி இவங்க என்னத்தை கொண்டு வந்துட்டாங்கன்னு தெரியல. மொத்தத்துல திமுக மீது குற்றச்சாட்டு வச்சா தமிழ்நாட்டுக்கு எதிராக குற்றச்சாட்டு வச்ச மாதிரி, முதல்வர் மீது குற்றச்சாட்டு வச்சா நம்ம சாதி வெறியர்கள். இப்படியே வந்து திமுக என்றாலே தமிழ்நாடு, தமிழ்நாடு என்றாலே திமுக, அதே மாதிரி முதல்வர் என்றாலே தமிழ்நாட்டு நலன், மக்கள் நலன். மற்றவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா திருடுறவன், பொய் சொல்றவன், ஏமாளி, அடிமை, உரிமையை தாரை வாக்குறவன். எத்தனை காலத்துக்கு தான் கப்சா விடுவாங்கன்னு தெரியல. இதை டீட்டெயிலாக கேட்டால் இன்னும் கோபம் வரும். அதுக்கு அடுத்தது, நாகாலாந்து மக்களால் புறக்கணித்து அனுப்பிய பின்னும் திருந்தாமல் தமிழ்நாட்டு மக்களிடையே குழப்பத்தை உண்டாக்க மட்டுமே பணியாற்றும் ஆளுநருக்கு எதிராக போராடும். எனக்கு தெரிஞ்சு ஆளுநர் அவர்கள் எப்போது தமிழகத்துக்கு வந்தாரோ அன்னையிலிருந்து ஆளுநரை வச்சு அரசியல் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அது முடிந்த பாடு கிடையாது. முக்கியமான பிரச்சனை ஒன்று தமிழ்நாட்டில் எழுந்து விவாதிக்கின்ற பொழுது திமுக மீது அந்த பழி விழுகின்ற பொழுது ஆளுநரும் எதனா கொளுத்தி போட்டுறாரு. அதை திமுக வந்து பார்த்தீங்கன்னா கையில் எடுத்துக்கிட்டு சலங்கை கட்டி ஆடுது. இப்போ கரூர் சம்பவத்துல இன்னைக்கு திமுகவே ஆடி போய் இருப்பதாக திமுகவை வந்து பார்த்தீங்கன்னா தவேக்கான குற்றச்சாட்டு வைக்கிற இந்த தருணத்துல ஆளுநர் தமிழ்நாடு யாரை எதிர்த்து போராடும் பதில் சொல்லுங்க என்று கேட்டு போட்டாரு. முதல்வரும் இத்தனை பாயிண்ட் வச்சு அடக்கியிருக்கின்றார். இது மட்டும் இல்ல, கடைசியா ஒண்ணு சொல்லியிருக்காரு, அதையும் பார்த்துறேன். அடப்பாவிங்கள, வேற ஏதாவது பாயிண்ட் சொல்லியிருப்பாருன்னு பார்த்தா தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் அப்படின்னு முடிச்சிருக்காரு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள். மொத்தத்துல இந்த 4.5 ஆண்டு காலமாக யாரை எதிர்த்து போராடினாங்க? இத்தனையும் எதிர்த்து நீங்க போராடி தீர்வு காணவில்லை என்றால் நீங்க ஆட்சியில் இருந்து என்ன புரோஜனம் என்ற கேள்வி எழுகிறதா இல்லையா? இல்ல இவ்வளவும் போராடியும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கலன்னா நீங்க என்ன ஆளுமை மிக்கவன்னு சொல்லிட்டு மக்களுக்கு எண்ணம் வராது. அதனால இனிமே நீ போராடினது போதும், அடுத்த ஆட்சி புதுசா வந்து யாராவது போராடட்டும், நீ போயிட்டு வா அப்படின்னு பாய் பாய் சொல்ல மாட்டாங்க எடப்பாடி சொல்ற மாதிரி. அதனால நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் ஆளுநர் கேள்வி கேட்டு போட்டாரு. எதிர்கட்சிகள் அதை எடுத்து ஏதாவது அரசியல் பண்ணிடக்கூடாது என்பதற்காக அலறி அடித்து கொண்டு அவசர அவசரமா ஓடி வந்து பதிலளித்த மாதிரி தான் தெரியுது. நம்ம முதல்வருடைய பதிலை பார்க்கும் பொழுது ஒன்று கூட இந்த 4.5 ஆண்டு காலமாக நாங்க இதை சாதித்திருக்கிறோம், இதை செஞ்சிருக்கோம், இதனால மக்கள் வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க, இதை தடுத்து நிறுத்தியிருக்கோம், இதனால தான் தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் வளர்ந்துருக்குது அப்படின்னு ஏதாவது ஆதாரத்துடன் பேசியிருப்பார்னு பார்த்தா ஒன்றுமே பேசுன மாதிரியே தெரியல. மொத்தமாக இந்த 4.5 ஆண்டு கால தவறுகளை யார் மீதாவது சுமத்தி விட்டு எப்படியாவது திசை திருப்பி விட்டு வெற்றி பெற்று விடலாமா என்ற எண்ணம் மட்டும்தான் அதில் இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. இத்தனை பாயிண்ட்டுகளும் சொல்லி எதுக்காக கால நேரத்தை வீண் பண்ணணும்? மத்திய அரசாங்கத்தை அடுத்த தேர்தலில் எதிர்க்க போறேன், மத்திய அரசாங்கத்தை வச்சு தான் மக்கள்கிட்ட வாக்கு கேட்க போறேன், நாங்கள் ஒன்றுமே செய்யலை அப்படின்னு அழகாக சொல்லிட்டு போயிருக்கலாம் அப்படின்றது தான் அதிமுகவினரோட குற்றச்சாட்டு. சரி, ஆளுநர் கேட்ட கேள்விக்கு முதல்வர் விரிவான விளக்கம் அளிச்சிட்டாரு. இந்த விளக்கத்தில் ஆளுநர் திருப்தி அடைகின்றாரா, இல்லை அதிமுகவினர் திருப்தி அடைகின்றனரா, ஏதாவது எதிர்வினை ஆற்றுறாங்களா என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாமா? என்ன சொல்றதுங்க? உங்க கருத்து சொல்லுங்க இந்த வீடியோ பற்றி. நன்றி நண்பர்களே.